அரஸ்ட் பண்ண வந்தா ஐயோ கொள்றாங்க கொல்றாங்க பதிமூணு முறை வழக்கு பதினோரு வழக்கு மூணு முறை அரஸ்ட் புலனாய்வு முகமை உட்பட எந்த சோதனைக்கும் அஞ்சு மாட்டோம் என்றும் கணமில்லை என்பதால் வழியில் பயமில்லை என்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யூடியூபர் திருச்சியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய துரைமுருகன் கைது செய்ய வந்தால் பிறரை போல் கூக்குரல் இடுவதும் அஞ்சு நடுங்குவதும் தங்கள் வழக்கமில்லை என்று தெரிவித்துள்ளார் எங்களுக்கு வர சோதனையை பார்த்துக் எங்களுக்கு தெரியும் அது எந்த சோதனை வந்தாலும் நாங்கள் தயங்க மாட்டோம் நாங்கள் ஒன்றும் பண்ண வந்தா ஐயோ கொல்றாங்க கொள்றாங்க அப்படி சொல்லுகிற கூட்டம் அல்ல நாங்கள் ஒன்னும் அரசு பணத்தில் சுத்துகிற முரசொலி மாறன் கிடையாது நாங்கள் ஒன்னும் அரசு கேவலை எடுத்து எங்களுக்கு வீட்டுக்கு பயன்படுத்த தயாரி மாறும் கிடையாது நாங்கள் ஒன்றும் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய செந்தில் பாலாஜி கிடையாது நாங்களும் வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த யாரு சேகர் பாகுபோ இல்ல கே கே எஸ் எஸ் ஆரோ இல்ல தங்கம் தென்னரசுவோ இல்ல ஏவா வேணுவோ இல்ல ஜெகத் பிரச்சாரமோ கிடையாது நாங்கள் ஜனநாயகத்தை நேசித்து மக்களாட்சி நேசித்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய

இது மாதிரி ஒரு லட்சம் புத்தகத்தை தள்ளிட்டு போயிருக்கலாம் இன்னொரு புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் ஒரு நெடுமாற புத்தகம் இன்னொரு புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம் அது எங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை புரட்டி போட்ட புத்தகம் என்னை போன்று ஊர்ல இருந்து கிளம்பி வந்து மெடிக்கல் மேனேஜர் ஆகி மேனேஜர் ஆகி சோனல் மேனேஜர் ஆகி கட்டிக்கிட்டு பப்பு பாரு அப்படின்னு சுத்தி கொண்டிருக்க நினைச்சுட்டு இருந்த இளைஞரை மாற்றி போட்ட புத்தகம் எங்களுடைய அண்ணன் சீமான் எழுதிய திருப்பி அடிப்பேன் என்ற புத்தகம் அது ஆனந்த வெளியீடு அதுவும் புத்தக கண்காட்சியில் இருக்கு புத்தகங்காட்சிக்கு முடிஞ்சதுனால இருபத்தி ரெண்டாம் தேதி முடிஞ்சது ஜனவரி புத்தக கண்காட்சி முடிஞ்சதுனால வேற வழி இல்ல சரி புத்தக கண்காட்சியில கிடைக்காது கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கான வீட்டு தான் கிடைக்கும் தேடி வந்திருக்காங்க எடுத்து போயிருக்காங்க வாழ்த்துக்கள் சட்டத்தின்படி எதையும் எதிர்கொள்ள தயாரிக்கும் எங்கள் எங்கள் மடியில கனமில்ல வழியில பயம் இல்ல

செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க